மூன்று வருஷமா வயிற்று குத்து, ஒரு வருஷமா உள்ளங்கையிலையும் உள்ளங்கால்லையும் கடி, ஞாபகம் மறதி.
ஜீசஸ், சுகம் உண்டாவதாக, சுகம் உண்டாவதாக, சுகம் உண்டாவதாக. மூன்று வருஷம் தலைவலி, வயிற்றுக்குத்து. இந்த வயிற்றுக்குத்து இனிமேல் ஒரு நாளும் வருவதில்லை. சுகம் இயேசுவின் நாமத்திலே. கையில்
உள்ளங்கையிலையும் உள்ளங்காலையும் கடி,
கையில் கடி. இந்த உள்ளங்கை உள்ளங்கால்கள் இனிமேல் நீ கடி இருப்பதில்லை, இனிமேல் இருப்பதில்லை. இந்த கடி மறைந்து போகிறது இயேசுவின் நாமத்திலே. இந்த மகளை விடுவிக்கிறேன், இந்த மகளை விடுவிக்கிறேன். ஜீசஸ். ஏன் இது வெள்ளையா இருக்கு? சொல்லிடுற இவ கதைக்க மாட்டாவா? கதைப்பீங்களா? ஓகே, கேளுங்க. வயிற்று நோவு தாண்டி
வயிற்று வலியும் சுகம், உள்ள கடியும் சுகம்.
ஸோ மிலிட்டி ஒரே கடிச்சு கொண்டிருக்கும், ஒரே வயிறு நோவுமா? God bless you all.